ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் என்ற பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்ட பிறகு உலக அளவில் நிறைய மாற்றங்கள் உருவாகி கொண்டே இருக்கு. அதுவும் குறிப்பா அமெரிக்காவோடு நட்பு நாடுகளாகவும் வணிக தொடர்பினை மேற்கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையிலும் பல பிரச்சனைகள், முரண்பாடு உருவாயிட்டு இருக்கு. அந்த முரண்பாடுடைய தொடர்ச்சியா அமெரிக்கா கொலம்பியா இடையே மிகப்பெரிய அளவில் வரி போர் உருவாயிருக்கு. அது என்ன வரி போர் அப்படின்னு பாக்குறீங்களா? அமெரிக்காவுடைய அதிபர் கொலம்பியாவுடைய அதிபர் பேட்ரோ இடையில ஒரு சின்ன மோதல். அதுக்கு காரணம் 2022 பேட்ரோ ஒரு விஷயம் சொல்றாரு. அமெரிக்காவுடைய விமானங்கள் கொலம்பியாவில் வந்து இறங்கி செல்வதற்கு அவர் சில அனுமதிகளை மறுத்தார். இந்த கோபம் ட்ரம்புக்கு இருந்திருக்கு. அதனால ட்ரம்ப் அதிபரான பிறகு கொலம்பியாவிலிருந்து எந்தெந்த பொருட்கள் எல்லாம் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்றனவோ அந்த பொருட்களுக்கான வரியை ரொம்ப அதிகப்படுத்தி 25% வரி செலுத்தணும், அதாவது இம்போர்ட் டேக்ஸ் 25% செலுத்தணும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கம் சரி, எப்படியாவது செலுத்திடலாம் அப்படின்னா உடனடி அடுத்த வாரத்துக்குள்ள அந்த வரியை 50% உயர்த்தினாரு. இது கொலம்பிய அதிபர் பேட்ரோக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திடுச்சு. இதாவது பரவாயில்லை, கொலம்பியாவிலிருந்து வணிக தொடர்புக்காக செல்லக்கூடிய அதிகாரிகளுடைய விசா ப்ராசஸையும் ட்ரம்ப் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கு. இதெல்லாமே அமெரிக்கா கொலம்பியா இடையில மிகப்பெரிய அளவில் போர், அதாவது வரி போர் உருவாகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த வரிப்போர் மிக முக்கியமாக பேசப்படுது அப்படின்னா, அமெரிக்காவும் கொலம்பியாவுக்கு இடையில கிட்டத்தட்ட 33 பில்லியனுக்கு மேல இரண்டு நாடுகளுக்கு இடையில வணிக தொடர்பு இருக்கு. இதுல அமெரிக்கா மட்டுமே 1.6 பில்லியன் டாலருக்கு மேல வணிக தொடர்பு செஞ்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு விஷயம், அமெரிக்கால இருக்கக்கூடிய சில பொருட்களுக்கான தேவை கொலம்பியாவில் இருக்கு. அது மலர்களா இருக்கட்டும், இன்னும் பெட்ரோலிய பொருட்களா இருக்கட்டும். அதே மாதிரி கொலம்பியால விளையக்கூடிய கிழங்கு பொருட்கள், இதுக்கெல்லாம் தேவை அமெரிக்கால நிறைய இருக்கு. இந்த ரெண்டுமே ஒன்றை ஒன்று வணிக ரீதியில கிட்டத்தட்ட 2006ல இருந்து ஸ்மூத்தா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த நாடுகள்.
அமெரிக்க அதிபருடைய இந்த முடிவு ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இதுக்கு விலை போய் விடுவாரா, அடிபணிந்து விடுவாரா கொலம்பியாவுடைய அதிபர் பேட்ரோ அப்படின்னா அவரும் சாதாரணமா சொல்ல, அமெரிக்காவுடைய எந்த கட்டுப்பாடுகளுக்கும் பணிந்து போகக்கூடிய நிலையில கொலம்பியா இல்லை அப்படின்னு பேட்ரோ ரொம்ப திடகாத்திரமான முடிவை சொல்லியிருக்கிறாரு. பட் இந்த வரி உயர்வு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கொலம்பியாவுக்கும் சிக்கல் தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் கொலம்பியாவுடைய பொருட்கள் இல்லாமல் அமெரிக்காவிலையும் சில சிக்கல்கள் ஏற்படுத்தும். அதை கொலம்பியாவுடைய அதிபர் பேட்ரோ ரொம்பவே புரிஞ்சிட்டு இருக்காரு. பட் ரெண்டு பேருமே ஒரு சுமூகமான முடிவை எடுக்கும்போது தான் இந்த வணிக ரீதியிலான தொடர்பு இன்னும் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அடுத்த அதிரடி வரியை பத்தி பார்த்தோம். அடுத்ததா என்ன பண்ணிருக்காருன்னா நிலம் சார்ந்த பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாரு. எப்பவுமே ஒரு நாடுக்கும் அருகில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் இடையில எப்ப பிரச்சனை உருவாகும்னா அதனுடைய எல்லை சார்ந்த பிரச்சனைகள் உருவாகிற போது, அதனுடைய நிலம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும் போது தான் இரு நாடுகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு ஏற்படும். ஆனா ஒரு சுமூகமாக நில பிரச்சனையை உருவாக்கி இருக்காரு ட்ரம்ப். அது என்னன்னா தன் நாட்டினுடைய நில அளவை அதிகரிக்கக்கூடிய ஒரு திட்டம். அது என்ன நில அளவை உருவாக்க போறாங்கன்னா கிரீன்லாந்தா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், பனாமா கால்வாயினுடைய பகுதியா இருக்கட்டும், இதெல்லாத்தையுமே அமெரிக்க எல்லைக்குள்ள கொண்டு வர போறாரு. இதெல்லாம் அமெரிக்க எல்லைக்குள்ள கொண்டு வர்றது அவ்வளோ சாதாரணமான விஷயமா? கனடா ஒத்துக்குமா, கிரீன்லாந்து ஒத்துக்குமா அப்படின்னு நிறைய சிக்கல்கள் இருக்கும். பட் இந்த பிரச்சனையை அவர் முன்னெடுக்கிறது எதற்கு அப்படின்னு சொன்னால், இந்த பனமா கால்வாயினை தன் அமெரிக்க நிலப்பகுதிக்குள்ள கொண்டு வருகிற போது வணிக தொடர்பு எளிதில் நடக்கும், அதாவது பொருளாதாரத்தின் நிறைய ப்ராஃபிட்டை பெறலாம் அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய ஒரு கணக்கீடாக இருக்கு. பட் ட்ரம்பினுடைய கணக்கீடு இதாக இருக்கட்டும், பட் கனடாவும் கிரீன்லாந்தும் இதுக்கு எந்த மாதிரியான ஒத்துழைப்பை கொடுக்க போகுது, ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா இந்த நாடுகளுக்கு இடையில என்ன மாதிரியான சிக்கல்களை உருவாக்கும், அல்லது அமெரிக்கா அந்த நாடுகளுக்கு என்ன சிக்கல்களை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்துட்டு இருக்கு. பட் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாரு. அந்த விஷயத்திற்கு விதை தூவி விட்டார் ஒரு முக்கியமான கூட்டத்துல. இது கிரீன்லாந்தா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், கனமா பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி நாடுகள் எல்லாமே ரொம்ப சிக்கலான யோசனையில ட்ரம்பினுடைய இந்த அறிக்கையின் மூலமா இருந்துட்டு இருக்காங்க. முடிவு எப்படி எடுக்க போறாரு, பிரச்சனை இல்லாம சுமூகமா இதை நடத்த போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். வங்கதேசத்தினுடைய தலைமை பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா போன பிறகு முகமது யூனஸ் அந்நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்றாரு. அவர் ஒரு நோபல் பரிசு வெற்றி பெற்றவர். இப்போ யூனஸுடைய ஆட்சியில வங்கதேசத்துக்குள்ள சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு பல்வேறு போராட்டங்கள்லாம் நடந்துச்சு.
இஸ்கான் அமைப்பினுடைய முன்னாள் நிர்வாகி ஒருத்தர் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரு. அதனால் அவரை சிறையில் போட்டாங்க அப்படின்லாம் நிறைய பார்த்தோம். இன்னும் அங்கு சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்து மக்கள் அங்கு உரிமைகள் மறுக்கப்படுறது அப்படிங்கிற போராட்டங்கள் தொடர்ந்து தான் இருக்கு. இந்தியாவும் சில நேரங்கள் அதுக்கான குரல் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ வலிமையான குரல் எங்கிருந்து வந்திருக்குன்னா யூஎஸ்ல இருந்து வந்திருக்கு. அந்த குரலை எழுப்பி இருக்கிறது யாருன்னா யுஎஸ்னுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப். அது ஒரு குரலாக மட்டும் இருந்தா பரவாயில்லை, மிகப்பெரிய அளவில் வங்கதேசத்தினுடைய அடிமடியிலேயே கை வச்சிருக்காரு. என்னன்னு பாக்குறீங்களா? US aid. என்ன யுஎஸ் எய்ட் அப்படின்னா, இதுவரைக்கும் அமெரிக்காவிலிருந்து வங்கதேசத்திற்கு நிதி கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதுதான் யுஎஸ் எய்ட். அந்த நிதியை வச்சுதான் வங்கதேசத்துல மருத்துவம், கல்வி, சுகாதாரம் போன்றவற்றுக்கு மிகப்பெரிய உதவியா இருந்துட்டு இருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும். அதை திடீரென்று ட்ரம்ப் நிராகரிச்சிருக்காரு. நிராகரிச்சிருக்கா அப்படிங்கிறதோட ரத்து செய்து விட்டார். அதுக்கு காரணம் இங்கு எல்லோரும் சமமாக நடத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இது அவர் சாதாரணமாக சொல்லிட்டு போகலாம். ஆனா வங்கதேசத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கலே என்னன்னா, இந்த நிதி இல்லாமல் இந்த துறைகளுடைய நடவடிக்கைகளை அடுத்தது யூனஸ் எப்படி நடத்த போறாரு? இப்ப யூனஸுக்கு இன்னொரு சிக்கலும் இருக்கு. இந்த நிதிக்காக அடுத்தது எந்த நாடுகளை அண்டி போறது? இதுக்கு முன்னாடி இந்தியாலாம் உதவி செஞ்சுட்டு இருந்து இன்னும் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய இந்த யூஎஸ் எய்டுக்கு ஈக்குவலான நிதியை எந்த நாடு கொடுக்கும் அப்படிங்கிற பெரிய சிக்கலுக்குள்ள முகமது யூனஸ் மாட்டியிருக்கிறார். இந்தோனேஷிய அதிபர் சுபியாண்டோ இந்தியா வந்திருந்தார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு கொடுத்த விருந்துலெல்லாம் கலந்துக்கிட்டாரு. அப்போ சில விஷயங்கள் அவர் சொல்றாரு. அந்த விஷயங்களை கேட்டு பிரதமர்லாம் கூட சிரிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம், என்னுடைய டிஎன்ஏ நான் சமீபத்தில் ஆய்வு பண்ணேன். அந்த டிஎன்ஏ இந்தியாவுடைய பாரம்பரியம் சார்ந்த டிஎன்ஏவா இருக்கு. அதனால தான் இங்க இருக்கக்கூடிய இசை கருவிகள்லாம் வாசிக்கும் போதே எனக்கு நடனம் ஆடணும்னு தோணுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. எல்லாருமே அந்த இருந்த அதிகாரிகள்லாம் சிரிச்சிட்டாங்க. இன்னும் சில விஷயங்கள் கூட சொன்னாரு. நான் இங்க வரும்போது ஒரு நாட்டினுடைய தலைவராகவோ தூதராகவோ மட்டும் வரல, இங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செயல்பாடுகள் நான் உற்று கவனிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆட்சி முறையா இருக்கட்டும், அவருடைய பணிகளா இருக்கட்டும், அதெல்லாம் நான் வியக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்தோனேஷியா இந்தியாவுடைய உறவுகள் மிக வலிமையாக நீடிக்க போகுது அப்படிங்கிறது இந்த அதிபருடைய இந்த பேச்சின் மூலமா மிக ஸ்ட்ராங்கா வெளிப்படுது. மீண்டும் பல செய்திகளோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி.